குரான் வைக்கப்பட்டிருக்கும் இடத்தை நோக்கி காலை நீட்டி வைப்பது குற்றமாகுமா குரான் தரையில் வைத்து நாம் ஷேரில் அமர்ந்திருப்பது குற்றமாகுமா குரான் கொடுக்க வேண்டிய கண்ணியம் என்ன என்பதை விளக்கவும் முடியும் அதாவது சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உர்ஃப் அதாவது நமது வளமை என்ன அந்த சொல்லுக்கு அர்த்தத்தை கொடுக்கிறதோ அதை நம்ம அப்படியே பேணணும் அதில் ஒன்று தான் இந்த கண்ணியம் என்ற சொல் கண்ணியம் என்ற சொல்லை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அந்த கண்ணியம் என்று சொல்லி எங்கெங்கெல்லாம் மனதில் இடிக்குமோ அதெல்லாம் நம்ம கண்ணியப்படுத்த வேண்டிய இடம் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும் உதாரணமாக நம்ம சாப்பாடு தட்டை கீழே வச்சுட்டு ஒருத்தர் வந்து அந்த சாப்பாடு பக்கத்தில் நின்று இருந்தால் காலை பக்கத்தில் வச்சு நின்றுட்டு இருந்தால் யாரும் என்ன சொல்லுவோம் என்று சொன்னால் அது கண்ணியமின்மைன்னு மின்மைன்னு தான் சொல்லுவோம் இதில் இப்படி வைக்கிறது கண்ணியமின்மை மின்மை என்பதுக்கு குருவான்னு சொன்னால் ஆதாரம் காட்டுக்குன்னு சொல்லக்கூடாது குருவான்னு சொன்னால் கண்ணியப்படுத்த சொல்லி சொல்லி இருக்குதே அப்போ கண்ணியம் என்றதுக்குள்ளே இது வரும் கண்ணியம் என்ற சொல்லுக்குள்ளே என்னென்ன அகராதி வேலை இஸ்லாம் சொல்லாது கண்ணியம் என்ற அந்த சொல்லு கண்ணியம் என்பது எதெல்லாம் அந்த சமூக அறிமுகத்தில் இருக்குதோ அதெல்லாமே கண்ணியம் தான் ஏன்னா அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரானை எங்களுக்கு எங்களுக்கு குரானை கண்ணியப்படுத்த சொல்லி சொல்லப்பட்டு எது கண்ணியம் நான் மேலே இருந்துட்டிருக்கிறேன் குரான் என்ன கீழே இருக்குது அது பக்கத்தில் நான் காலை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது கண்ணியமின்மை நான் ஒரு சேரில் உட்காடுறேன் முன்னால் குரான் கீழே இருக்குது கூடாது அதுபோல் நான் வந்து குரான் வச்சுக்கிற இடத்துக்கு காலை நீட்டி வச்சிட்டு நிற்கிறேன்னு சொன்னால் அதுவும் கூடாது அதாவது இது கூடானதுக்கு நேரடி செய்தி இல்லை குரானை கண்ணியப்படுத்துங்கள் என்பதற்கு மிகவும் முரணான ஒரு செயல் காலுக்கு நே நேரம் நம்ம எதையும் வைத்துக்கூடாது முகத்தை முகத்துக்கு நேரம் காலை நீட்டி கண்டிக்கிறது அல்லது எங்களோட குழந்தைக்கு முகத்துக்கு நேரம் நம்ம காலை நீட்டி கண்டிச்சே மாட்டோம் வைத்திருக்க மாட்டோம் காரணம் அதோட முரணான ஒரு செயலை நம்ம பார்க்குறோம் அதே போல் இந்த மாதிரியான செயல்பா எதெல்லாம் நம்ம கண்ணிய குறைவான செயல்பாடாக எங்களோட சமூக வட்டத்தில் நம்ம அதாவது அறிமு அறிமுகம் அறிமுகத்தில் இருக்கிறோம் அதாவது யாரும் மார்க்கரீதியான அந்த தன்மைகளை ஏற்றி அறிமுகத்தில் இருக்கக்கூடிய விஷயமல்ல இயல்புலேயே அது கண்ணியமின் மின்மையை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம் அந்த மாதிரி எதெல்லாம் கண்ணியமின் மின்மேன்ற வட்டத்துக்குள்ளே அடங்குமோ தனிப்பட்ட நிலைப்பாடு சொல்லலை நான் பொதுவாக கண்ணியம் என்ற சொல்லுக்குள்ளே எதெல்லாம் அடங்குமோ அதையெல்லாம் நம்ம பேண வேண்டும் இன்ன என்னென்று சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை கண்ணியத்தை பேணுகள் என்று சொன்னாலே கண்ணியம் என்ற சொல்லுக்குள்ளே எதெல்லாம் அடங்குமோ அதெல்லாமே அந்த பேணுதலுக்குள் என்ன செஞ்சிடும் வந்துவிடும் இதை நம்ம கவனத்தில் கொண்டோம் என்று சொன்னால் எதெதெல்லாம் நம்ம கூடாது என்பதை தெளிவாகவும் என்ன செய்யலாம் புரிந்து கொள்ளலாம்